இன்றைக்கு என்ன குடும்பமே களை கட்டுது.
ஆமா முதலாளி, கொஞ்சம் சாமா வாங்குறதுக்காகத்தான்.
மக கிழங்கு, பருப்பு, துண்டு மிளகா, பெரிய சமன் ஒன்று, சீனி, நெத்தலி.
சரி, கணக்க புத்தகத்தில் எழுதவா?
இல்லம்மா, அஸ்வசுமையில இருந்து எங்களுக்கு பேங்க்குக்கே காசு வருது.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கிய காரணம் என்ன? யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தமிழரசு கட்சியிடம் கேள்வி. மன்னாரில் சார்ல்ஸ் நிர்மலநாதனை சந்தித்து கலந்துரையாடிய ரணில். சட்டத்தரணி தினேஷ் உள்ளிட்ட பலரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு. வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச் சூடு. காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கிய டிரானலஸ். டெல்லி முதல்வர் பதவியிலிருந்து விலகிய கெஜ்ரிவால். புதிய முதல்வராக அதிஷி தெரிவு. ஐரோப்பாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பனிரெண்டு பேர் பலி. ஆறுகளின் நீர்மட்டங்களும் உயர்வு.
இனி விரிவான செய்திகள். தமிழர் தாயக ஆன்மாவின் முதன்மை தியாகியான திலீபனின் பன்னிரு நாள் ஈகை பயணத்தின் மூன்றாம் நாள் இன்றாகும். ஒரு சொட்டு நீரினை அருந்தாத ஒரு மனித உடலில் எவ்வாறான பாதகங்கள் ஏற்படுமோ அவ்வாறான பாதகங்கள் அனைத்தும் திலீபனின் உடலில் இன்றைய நாளில் தென்பட்டது. ஆனால் உடலின் தளர்வு ஏற்பட்ட போதும் அவர் தனது மனதை திடமாக வைத்திருந்தார். இன்றைய நாளில் நல்லை ஆலயம் ஒன்றில் திரண்ட மக்கள் கூட்டத்தின் தொகை லட்சத்தை தாண்டியிருந்தது. திலீபனின் தமிழினத்தின் பிரதிநிதியொன்ற எண்ணம் மக்கள் மத்தியில் நிறைந்திருந்த அந்த தியாக தருணம் இன்றைய நாளில் நினைவூட்டப்படுகின்றது. தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகள் என கூறிக்கொள்ளும் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஏன் ஆதரித்தது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என தமிழ் மன்னிக்கவும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டங்கள் எதனையும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்காத தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களின் போலி வாக்குறுதிகள் தொடர்பில் தமிழ் மக்கள் ஏமாறக்கூடாது எனவும் மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமையை உலகறிய செய்ய வேண்டும் என்று இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது.
தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பில் யாருமே குறிப்பிடவில்லை. ஆனால் சயித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக எமது தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் ஆதரவை தெரிவித்து தெரி தெரிவிக்கிறோம் ஏன் என்றதற்கு வந்து நேற்று முழுக்க முழுக்க அறிக்கை விட்டிருந்தார்கள். ஆனால் ஏன் தெரிவிக்கிறோம் என்றதை தவிர மற்ற அனைத்தும் அங்கே காணப்படுகின்றது. சயித் பிரேமதாசாவுக்கு ஏன் ஆதரவு தெரியக்கூடாது என்று நாங்கள் சொல்கின்றோம் என்றால், இதே சயித் பிரேமதாசா தான் வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்டுவதற்கு உறுதிமொழி அளித்திருந்தார். இன்று வடக்கு கிழக்கிலே நூற்றுக்கும் மேற்பட்ட விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொல்லியல் என்ற ரீதியிலே வந்து எமது நிலங்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒன்றை மட்டும் தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் வந்து வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மட்டும் தங்களுடைய வாக்குகளை தங்களது தங்களுடைய வாக்குகளை வந்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் வந்து அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. இது முழுக்க முழுக்க நாடகம். அவர்களோடு சேர்ந்து எம்முடைய எங்கள் இனத்தை வழிநடத்த வேண்டிய கடமையில் உள்ளவர்கள் அவர்களுக்கு ஒரு பகடக்காய்களாக அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்களை ஏமாற்றும் வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த ஏக்கிய ராட்சி என்ற தான் வரைந்த அந்த வரைவை நடைமுறை நடைமுறைக்கு கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வை தான் வழங்கு பெற்றுக் கொடுப்பதாக சொல்லி தமிழ் மக்களை எந்த விதத்திலும் இனி தீர்வு தீர்வுக்கு தீர்வினை நோக்கி செயற்படாத அளவுக்கு தமிழ் மக்களை பாரிய ஒரு குழியில் தள்ளி விழுத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த ஏக்கிய ராட்சி என்ற ஏற்பாடு வரைவு காணப்படுகின்றது. இந்த தமிழ் மக்கள் ஒருபோதும் இதற்கு இடமளிக்க கூடாது. நாங்கள் பொது வேட்பாளர் வந்து ஜனாதிபதியாக வந்து அவர் வெல்வார் என்றதை நாங்கள் இங்கு சொல்லவில்லை. தமிழ் மக்களை வந்து அவர் ஒன்றிணைப்பதில் அவர் வெல்லுவார்.
தமிழ் பொது வேட்பாளருக்காக தமிழ் மக்கள் ஒன்றுபட்டிருப்பதை பரப்புரைகளின் போது காண முடிவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலிலிருந்து தமிழ் மக்கள் சுயநலனுடன் செயற்படும் தமிழ் அரசியல் வேட்பாளர்களை இனங்கண்டு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்ட பரப்புரை நடவடிக்கையின் போது கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் அரிய நேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நகரில் துண்டு பிரசுரங்கள் விநியோகித்து பரப்புரை நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள வர்த்தக நிலையங்கள், கடை தொகுதிகள், பேருந்து நிலையம், பொதுச்சந்தை தொகுதி உள்ளிட்ட பல இடங்களிலும் துண்டு பிரசுர பரப்புரை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மா நடராசா, முன்னாள் கிழக்கு மாகாண சபையின் பிரதி தவிசாளர் இ பிரசன்னா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் உப தலைவர் நான் நகுலேஸ் மற்றும் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு விநியோகித்துள்ளனர்.
இந்த பிரதேசத்திலே இந்த சந்தையிலே நாங்கள் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது மக்கள் கூறிக்கொள்வது, நாங்கள் எல்லாம் தமிழர்கள், வெல்லுகின்றோமோ தோற்கின்றோமோ நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பறைசாற்றியே ஆக வேண்டும் என்று கூறுவது அவர்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு பேரிடியாக தலையிடியாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்று நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்காக ஒன்றிணைந்திருக்கும் நாங்கள் எதிர்காலத்திலும் கூட தமிழ் மக்களது உரிமைகளை பெறுவதற்காக ஒன்றாக சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வேளையில் தமிழ் மக்கள் கூட உணர்வார்கள், தங்களுக்காக போராடுகின்றவர்கள் யார், தங்களது உரிமைகளுக்காக போராடுபவர்கள் யார், அல்லது தங்களது சுய விருப்பங்களுக்கு சுய தேவைகளுக்காக அரசியலிலே தமிழ் மக்களது வாக்கை பெறுபவர்கள் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த வேளையில் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒன்றாக எமது உரிமைகளை பெறுவதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று மன்னார் மாவட்டத்துக்கு சென்ற நிலையில் மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் உள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் இல்லத்துக்கு சென்று அவருடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியுள்ளார். இதன்போது அங்கு கூடியிருந்த அகில இலங்கை இளைஞர் அமைப்பின் உபத்தலைவர் சட்டத்தரணி தினேஷ் உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் பலரும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்தனர். அதே நேரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்களான சசிகலா ரவிராஜ் மற்றும் கலையமுதன் சேனாதிராஜா ஆகியோர் யாழ் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து வடக்கு மாகாண அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடினர். மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் இன்றைய தினம் காலை அவசர அவசரமாக அகற்றப்பட்டுள்ளன. தேர்தல் பரப்புரைக்காக ஜனாதிபதி இன்று மன்னார் மாவட்டத்துக்கு சென்ற நிலையில் அவை அகற்றப்பட்டுள்ளன.
மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மன்னார் வருகையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனால் வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக தற்காலிகமாக அகற்றப்பட்டிருந்தன. எனினும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டு ஒரு வார காலத்தின் பின்னர் மீண்டும் சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்றைய தினம் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்னார் மாவட்டத்திற்கு சென்ற நிலையில் பிரதான பாலத்தின் அருகில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச்சூடு நடத்த காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் டிரான் அலஸ் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களில் அமைதியின்மை ஏற்பட்டால் அதனை காவல்துறையினர் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நாளிலும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்று ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த நடவடிக்கைக்காக காவல்துறையினர் மற்றும் காவல்துறை விசேட அதிரடி படையினருக்கு மேலதிகமாக முப்படையினரும் களமிறக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பாதுகாப்பிற்காக சுமார் ஐம்பத்தி நான்காயிரம் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு நிலையான நடைமுறைகளை பின்பற்றி கட்டண அடிப்படையில் விமானங்கள் வழங்கப்படுவதாக ஸ்ரீலங்கா விமானப்படை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக விமானப்படையின் விமானங்களை தவறாக பயன்படுத்தியதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே ஸ்ரீலங்கா விமானப்படை இதனை தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அரச வளங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றமை தொடர்பில் அண்மையில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா கவலை வெளியிட்டிருந்தது. சில ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது தேர்தல் பிரச்சார நோக்கங்களுக்காக ஸ்ரீலங்கா விமானப்படையின் விமானங்களை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தியிருந்தது. குறித்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த ஸ்ரீலங்கா விமானப்படையின் ஊடக பேச்சாளரான எரந்த கீகனகி, பல முன்னணி ஜனாதிபதி வேட்பாளர்கள் இலங்கையின் விமானப்படையின் விமானங்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு பணம் செலுத்திய பின்னரே பெற்றுக் கொண்டனர் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்குப்பெட்டிகளாக பயன்படுத்தப்படவுள்ள அட்டை பெட்டிகள் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபதாம் தேதி தேர்தல் அலுவலர்கள் உரிய வாக்குப்பெட்டிகளை வாக்குச்சாவடிகளுக்கு விடுவிப்பார்கள் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்குச்சீட்டுகள் பெரிய அளவில் இருப்பதனால் இம்முறை மரப்பெட்டிகளுக்கு பதிலாக அட்டைப்பெட்டிகளை பயன்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. அதன்படி மூன்று அளவுகளில் அட்டைப்பெட்டிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. அரசியல் லாபத்துக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற காலிமுகத்திடல் போராட்டம் தொடர்பான காணொலிகளை பகிர்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிழையான காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களை காவல்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் முன்னெடுக்கப்படும் வாகன சோதனைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்த காட்சிகள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் மீள பரப்பப்படுவது தெரியவந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். கடந்த கால நிகழ்வுகளை கொண்ட குறித்த காணொலிகள் தற்போது நடைபெறுவது போன்று தவறாக சித்தரித்து பொதுமக்களை தவறாக வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் சிலர் செயற்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற பிழையான காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களை காவல்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். அத்தோடு தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பிழையான தகவல்களை பதிவிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றம் அடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் எனவும் தேர்தல் வாக்களிப்புக்கு பின்னரான வன்முறைகள் குறித்த பதற்றத்துக்கு பலியாக கூடாது எனவும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நாட்டில் வன்முறைகள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தேர்தல் வன்முறைகள் இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ள அவர், வன்முறைகளை அமைதியின்மை குறித்த பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாதவை என்பதனால் அதனை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள அவர், ஐக்கியத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு மத தலைவர்கள், குடிசார் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். அனைத்து பிரஜைகளும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது தேர்தல் வேட்பாளர்களின் கௌரவத்திற்கும் தேர்தல் நடைமுறைக்கும் அவசியமான விடயம் என ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பதினெட்டாம் திகதிக்கு பின்னர் அனைத்து பிரச்சாரங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் பதினெட்டாம் திகதிக்கு பின்னர் சமூக ஊடக பிரச்சார நடவடிக்கைகளை நிறுத்துமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் வெளிநாடுகளில் இருந்து இயக்கப்படும் சமூக ஊடகங்களுக்கும் இது பொருந்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நிறம் மற்றும் கட்சி பேதங்களின்றி மனித நேயத்தின் நாமத்தினால் அனைவரையும் பாதுகாக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மக்கள் விடுதலை முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஏனைய கட்சிகள், கட்சிகளை சாராத குழுக்களில் உள்ளவர்கள் என அனைவரையும் தாம் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் மனிதநேயத்தின் நாமத்தினால் பாதுகாக்க உள்ளதாக ஹெட்டிபோல நகரில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
இலங்கையில் வறுமையை ஒழிக்கும் முகமாக அனைத்து வறிய குடும்பங்களுக்கும் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் வீதம் முதலீடு, உற்பத்தி, நுகர்வு, சேமிப்பு மற்றும் ஏற்றுமதி ஆகிய பிரிவுகளுக்கு அமைய நிவாரணங்களை வழங்கவுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார்.
வீடு இல்லாதவர்களுக்கும் காணி இல்லாதவர்களுக்கும் வீடும் காணியும் பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நாட்டில் உள்ள இருபத்தி ஐந்து நிர்வாக மாவட்டங்களை மையப்படுத்தி ஜனாதிபதி அபிவிருத்தி செயலணி ஒன்றை உருவாக்க உள்ளதாகவும் அதனூடாக அனைத்து நிர்வாக மாவட்டங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அத்தோடு ஜனாதிபதியை மக்கள் தொடர்பு கொள்வதற்கு தனியான அலகொன்றையும் நிறுவி மக்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் முறையான தொடர்பு ஒன்றை ஏற்படுத்தி கிராமங்களையும் நகரங்களையும் அபிவிருத்தி அடையச் செய்யும் கம்முதாவ வேலை திட்டங்களை மேற்கொள்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
இலங்கையில் நடைபெறும் இறுதி ஜனாதிபதி தேர்தலாக இந்த தேர்தல் அமைய அதிக வாய்ப்பு காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக பேட்டியில் நடைபெறவுள்ள தேர்தல் சாதாரண தேர்தல் அல்ல என கூறினார். சமூக ஊடகங்களினால் உருவாக்கப்பட்ட ஜனரஞ்சக அலையால் நாட்டின் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவாராயின் இதுவே இலங்கையில் இடம்பெறும் இறுதியான ஜனநாயக தேர்தலாக அமையும் என அவர் கூறினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சமூக ஊடகங்கள் பொதுமக்களை தவறாக வழிநடத்தியதன் காரணமாகவே கோட்டபாய ராஜபக்ச தேசத்தின் மீட்பராக பொதுமக்களுக்கு காட்சி அளித்ததாகவும் கூறினார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலும் ஊடகங்கள் அவ்வாறான ஜனரஞ்சக அலையை உருவாக்க முற்படுவதாகவும் இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து எஞ்சியிருக்கும் ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்பும் பாழாகிவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டின் ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்பும் பாழாகிவிடும் என்பதை சம்பிக்க ரணவக்க மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளதாக சில அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை சம்மாந்துறை புறநகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக சம்மாந்துறை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அம்பாறை சம்மாந்துறை புறநகர் பகுதியில் சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான பக்கீர் முஹைதீன் ரோஜான் என்பவரே சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் குறித்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதுடன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான சகோதரன் சம்மாந்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கி பிரயோகம் சகோதரர்களிடையே ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா அல்லது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பொன்னாவெளி மற்றும் அதனை அண்மித்த கிராமங்களில் சீமெந்து தொழிற்சாலைக்கான சுண்ணக்கற்களை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றனர். எனினும் அரசாங்கத்தின் அனுமதியுடன் டோக்கியோ சீமெந்து நிறுவனம் குறித்த பிரதேசத்தில் சுண்ணக்கல் அகழ்வை ஆரம்பித்ததோடு பின்னர் பொதுமக்களின் எதிர்ப்பினை அடுத்து அந்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எனினும் அந்த திட்டத்தை முற்றாக கைவிடுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். சுண்ணக்கல் அகழ்வு இடம்பெறுமாயின் பிரதேசத்தின் கால்நடை வளர்ப்பு, விவசாயம் உள்ளிட்ட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதோடு மக்கள் வாழ முடியாத சூழலும் உருவாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
சுண்ணக்கல்லை முந்நூறு அடி ஆழம் வரை அகழ்ந்து அதை ஒரு கடலாக மாற்றிவிட்டு இந்த மக்களை எதிரியாக இடம்பெயர வைக்கக்கூடிய திட்டம் தான் இந்த சுண்ணக்கல் திட்டம். அதுக்கு எதிராக நாங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு மேலாக போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் எங்களை பிரதேசத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள், விளை நிலங்கள் இருக்கின்றன. இங்கே ஒரு ஐயாயிரம் பத்த ஒரு லட்சம் வரையான தென்னை மரங்கள் நிற்கிது. அதை விட கடற்தொழில் இருக்கிறது, கால்நடைகள் இருக்கிறது, மூவாயிரம் நாலாயிரம் கால்நடைகள். இவையெல்லாம் வளர்க்கின்ற பிரதேசம்தான் இந்த மக்கள். இந்த மக்கள் அதுகளை நம்பித்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு இந்த வளமான இடங்களையெல்லாம் இந்த கல் அகழ்வு வந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஜிஎஸ் ஆஃபீஸு, ஏஜி ஆஃபீஸு, பெரிய பெரிய இதுகளுக்கெல்லாம் நாங்கள் கடிதங்கள் கொடுத்திருக்கின்றோம். கடிதங்கள் கொடுத்தும் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு இதுவரைக்கும் முழுமையான ஒரு நல்லது ஒரு செய்தி எங்களோட மக்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அதனால எங்களுக்கு இந்த சுண்ணக்கல் அகழ்வு வந்து முற்று முழுதாக நாங்கள் இந்த சுண்ணக்கல் அகழ்வை வந்து கண்டிக்கின்றோம். எங்களுக்கு இந்த சுண்ணக்கல் அகழ்வு இங்கே செய்வதற்கு விருப்பம் இல்லை, எங்களோட மக்களுக்கு விருப்பம் இல்லை.
எங்களை இந்த கடல் மட்டத்தில் இருந்து அந்த பொன்னாவெளி என்கிற கிராமம் மூன்று அடி நாலு அடி தான் உயரம். அங்கேயே இப்போ முந்நூறு அடிக்கு கல் அகலப்படுமானால் ஒரு பாரிய கடல் ஒன்று உருவாகும். அதாவது சமுத்திரம் போன்ற ஒரு கடல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனாலே ஏற்பட போகின்ற பாதிப்பு படிப்படியாக அயல் கிராமங்களுக்கு நிலத்தடி நீரோட்டத்தினூடாக வந்து இங்கே இருக்கிற இந்த வான் பயிர்கள், விவசாய நிலங்கள் எல்லாம் காலப்போக்கில் ஊராகிவிடும். இங்கே மக்கள் குடியிருக்க முடியாத ஒரு பாலைவனமாக மாறிவிடும்.
இந்த கிராமத்தில் பொன்னாவெளி, வேரவில், வலப்பாடு, கிராஞ்சி, பாலாவி ஆகிய கிராமங்கள் இந்த ஊருக்குள்ளேயே தங்களோட வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக இருந்தது. அதாவது டோக்கியோ சீமெந்து கம்பெனி இப்போ வந்து அந்த இடத்துல சுண்ணக்கல்லாவுக்காக அந்த இடத்தை தெரிவு செய்து நிலங்களா நிலத்தில் இருக்கிற சுண்ணக்கல்லுகளை ஆய்வு செய்து சீமெந்து ஃபேக்டரி உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை செய்து நாங்கள் அதுக்கான போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம் தடுக்கிறதுக்கு. இப்போ அமைதியாக இருக்குது. அடுத்த எலெக்ஷனுக்கு இல்லை, எலெக்ஷனுக்கு பிறகு என்னென்ன நடக்கும்ன்றது எங்களோட மக்களுக்கும் தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அரசாங்கம் எந்த ஆட்சி வரும், எப்படி நடக்கும்ன்ற ஒரு பக்கமும் இருக்குது.
இப்போ நாங்கள் எங்களுடைய கருத்து வந்து இப்போ இப்போ இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த தேர்தல் முடிய வரப்போகிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் வாழுகிற இந்த பிரதேசத்தை மக்களை பாதிக்காத வகையில் இந்த சுண்ணக்கல்லகன்ற திட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். இந்த இதை அகழ்வு செய்தால் இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் பாதிப்பு வரும். எனவே இனி வரப்போகின்ற ஜனாதிபதி யாராக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் இந்த துன்பங்களை விளங்கி கொண்டு இந்த திட்டங்களை நிறுத்தி இந்த மக்களை இங்கே வாழ வைப்பதற்குரிய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கிய காரணம் என்ன? யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தமிழரசு கட்சியிடம் கேள்வி. மன்னாரில் சார்ல்ஸ் நிர்மலநாதனை சந்தித்து கலந்துரையாடிய ரணில். சட்டத்தரணி தினேஷ் உள்ளிட்ட பலரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு. வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கிச் சூடு. காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கிய டிரானலஸ். டெல்லி முதல்வர் பதவியிலிருந்து விலகிய கெஜ்ரிவால். புதிய முதல்வராக அதிஷி தெரிவு. ஐரோப்பாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பனிரெண்டு பேர் பலி. ஆறுகளின் நீர்மட்டங்களும் உயர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.